வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பரிகாரம் எல்லா பெண்களும் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும் வேண்டிய விஷயம். நம்மள பெரும்பான்மையானவங்க வீட்டில் இந்த பிரச்சனை இருக்குது. நம்முடைய கணவர் வெளியாட்கள் கிட்டெல்லாம் நல்லா தான் பேசுவார், பழகுவார். ஆனால் வீட்டுக்குள்ளே ம நுழைஞ்சதும் அவரோட சுபாவம் மாறிடும். அதே மாதிரி என்னுடைய மனைவி வீட்டை விட்டு வெளியே போனாங்கன்னா நல்லபடியாக நடந்துக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்குள்ளே வந்தால் அவங்களோட சுபாவம் மாறிடும், பத்திரக்காளியாக மாறிடுவாங்க. அவங்கக்கிட்ட ஒரு வார்த்தை கூட பேச முடியல அப்படின்னு கணவர்களுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும், மனைவிகளுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தோடு எங்கேயாவது சுற்றுலா கிளம்பி போனாலும் கூட சந்தோஷமாக போவாங்க, வெளியிலலாம் சந்தோஷமாக தான் இருப்பாங்க. ஆனால் வீடு திரும்பினதுக்கப்புறமா சண்டை ஆரம்பிச்சிடும். இதற்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜி, வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல் தான் இதுக்கு காரணம். இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கு முதல்ல வீட்டில் இருக்கிற நெகட்டிவ் எனர்ஜியை எல்லாம் பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றணும். பாசிட்டிவ் எனர்ஜியை வீட்டுக்கு கொண்டு வர, வீடு முழுவதும் சந்தோஷம் நிறைவாக இருக்க பெண்கள் செய்ய வேண்டிய ஒரு சில ஆன்மீகம் சார்ந்த பரிகாரங்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல் விஷயம், வீட்டுக்குள்ளே நுழையிறவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி நிலைவாசல் படியிலேயே விடுபடணும். அதற்கு என்ன செய்யறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கண்ணாடி பவுலில் நிரம்ப கல்லுப்பு கொட்டி வைக்கணும். அதுக்கு மேலே ஒரு விரலி மஞ்சள் வைக்கலாம். இந்த கல்லுப்பின் மேலே மூன்று மிளகு, சமையலுக்கு பயன்படுத்துகிற மிளகுகளை வச்சு நிலைவாசலுக்கு வெளிப்பக்கத்தில் வச்சிடணும். கீழே வச்சா கொட்டிடணுங்கிற பய கொட்டிடும் அப்படிங்கிற பயம் இருந்துச்சுன்னா ஒரு மணப்பலகையின் மீதோ இல்லைனா ஒரு ஸ்டூலின் மீதோ இதை வைக்கலாம். வீட்டில் நுழையிறவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜியை இந்த கல்லுப்பு, மஞ்சள், மிளகு இது மூன்றுமே ஈர்த்துக்கும். வீட்டுக்குள்ளே நுழையிறவங்க பாசிட்டிவ் எனர்ஜியோட நுழைவாங்க. வியாழக்கிழமை பவுலில் இருக்கிற பொருளை அப்படியே தண்ணீரில் கொட்டி கரைச்சிட்டு மறுபடியும் புதுசாக கல்லுப்பு வைக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா முதல் பரிகாரம். இரண்டாவது, வீடு முழுவதும் பச்சை கற்பூரத்தின் வாசம் நிறைவாக இருக்கணும். ஒரு சின்ன கிண்ணத்தில் பச்சை கற்பூரத்தை தூள் செஞ்சு போட்டு வீட்டில் ஆங்காங்கே எல்லா இடத்துலையும் வச்சிடலாம். இது நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துட்டே இருக்கும். இது இரண்டாவது பரிகாரம். மூன்றாவது வந்து பார்த்திங்கன்னா, தினமும் வாசல் தெளித்து கோலம் போடக்கூடிய வழக்கம் நம்ம எல்லோருக்குமே இருக்கும். அந்த வாசல் தெளிக்கிற தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை போட்டு கலந்து நிலைவாசலுக்கு தண்ணீர் தெளித்து கோலம் போடணும். தினமும் வீட்டில் விளக்கு ஏற்றி வச்சுட்டு குலதெய்வ வழிபாடு செய்யணும். இதை நம்ம செஞ்சுட்டு வந்தோம்னாவே போதும், வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி அதிகரிச்சிரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறைவாக இருக்கும். வீட்டுக்கு வர்றவங்க கோபத்தோடு வந்து எரிந்தெறிந்து விழமாட்டாங்க. நம்மளோட குடும்பம் கோவிலாக மாறிடும். கண்டிப்பாக நம்பிக்கையோடு செய்யுங்க, உங்களுக்கு நிச்சயம் வேறுபாடு தெரியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.